ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு போன மாதம் இருக்கும் திருவண்ணாமலைக்கு நம்ம போயிட்டு இருந்தோம். நான் சாய் அம்மாலாம் போயிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே வந்து எங்களுக்கு குருஜி மாதிரி ஒருத்தர் நம்ம சாயப்பா சொல்லி அங்கே போய் பார்த்து அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். நீங்கள் நம்ம நம்ம பண்ணுற வஸ்திர தானங்கள், சில தானங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணுங்க நல்லது, மற்றவங்களுக்கு நல்லது, சில யாகங்கள் பண்ணுங்க. பொது அவங்க வந்து எப்படின்னா மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. ஒரு யாகம் பண்ணுங்க, இந்த யாகம் வந்து மத் மக்களுக்கு நல்லது. அந்த சில யாகங்கள்லாம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து வீடியோ போட வேண்டாம், அது தப்பாக நினச்சிக்குவாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் நிறைய செய்வோம், அவங்க சொல்லி நம்ம செய்வோம். அது மாதிரி இப்போ ரொம்ப நாள் ஆச்சு சார், நம்ம ஷீரடிக்கு போயிட்டு வந்தோம், சரி நம்ம இவரையும் போய் பார்த்துட்டு வரலாம் இவங்களை அப்படி. இவங்கெல்லாம் வந்து வெளியே வர மாட்டாங்க, இவங்க அதிகமாக தவத்தில் தான் இருப்பாங்க. நிறைய காலையில் மட்டும் ஒரு உணவு எடுத்துக்குவாங்க, அதுக்கப்புறம் மதியானம் அப்படியே தியானம் தாங்க தான் சாயந்தரம் வரைக்குமே தியானத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு முடிஞ்சால் திரு கிரிவலம் நைட்டுக்கு சுற்றுவாங்க, இல்லைன்னா திரும்ப தவத்தில் ஆழ்ந்துருவாங்க. இப்படி தான் இருக்கும் அவங்க. அவங்கள நம்ம போய் பார்க்கணுன்னா அவங்களோட அனுமதி இருக்கணும். எப்படின்னா நம்மளுக்கு தோணும் அவங்க போய் பார்க்கணும் அப்படின்னு பா தெரி சாரி அப்படி பார்க்கணுன்னு உணர்வு நம்மளுக்கு ஏற்பட்டால் தான் நம்மளால் போக முடியும். அப்படி நம்மளாக போகணுன்னா அங்கே சரி பார்த்துட்டு வரலான்னு போனோன்னா அங்கே பார்க்க முடியாது. அவங்க இருப்பாங்க, அவங்க மௌன ச மௌனத்தில் இருக்கிறாங்க, பேச மாட்டாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அவங்க வந்து பப்ளிக்கே பண்ணக்கூடாது அப்படின்றது அவங்க சொ அவங்களோட கட்டளை. பாபா மூலிமா இந்த ஒரு வாய்ப்பு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிது. அப்படி இருக்கும்போது அவங்க தான் சொன்னார், நடுவில் இருக்கும்போது நீங்கள் வந்து சேலத்தில் வந்து மாயம்மாவை போய் பார்த்துட்டு வாங்க ஒரு தடவை ஒரு விஷயங்கள். நாங்கள் சில விஷயங்கள்லாம் கேட்டுருக்கும்போது அவங்க சொன்னது, நீ அங்கே போய் பார்த்துட்டு வாங்க, அது நல்லது அப்படின்னாரு. மாயம்மான்றது எனக்கு ஓரளவுக்கு நாங்கள் சித்தர் வழிபாட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு அவங்கள பற்றி தெரியும். அவங்க கன்னியாகுமரியில் இருந்தாங்க. கன்னியாகுமரியில் வாழ்ந்தவங்க சேலத்தில் வந்து அவங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு ஜீவசமாதி அடைஞ்சாங்க. எப்பவுமே அவங்க நாய ஒரு பெண் சித்தர். ஏன்னா திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் நான் அதை சொல்லி கேட்டிருக்கிறேன். திருவண்ணாமலையில் இருக்கிற சித்தர்களாக கூட சில வழிபாடு பண்ணும்போது அவங்க நீங்கள் அங்கே போய் மாயம்மாவை பாருங்க, ஏன்னா அவங்க வந்து பராசக்தி ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜீவசமாதி அடைஞ்சது, நீ இருந்தாலும் அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போகிறேன்மா, நான் சரிங்க சரிங்க சாமி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். இது முடிஞ்சது. இப்போ ஒரு மாதம் கழிச்சு தான் எங்களால் போக முடியும். ஏன்னா ஏன் சித்தரை நினைக்கும் போது அவங்க கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும். நம்ம கோவிலுக்கு கூட சொல்லுவாங்க, கடவுள் கூப்பிட்டா தான் நம்ம கோவிலுக்கு போக முடியும். நம்ம எவ்வளோ நினச்சா கூட இன்னைக்கு கோவிலுக்கு போகணும்னு நினைப்போம், நான் போக முடியல, கடவுள் கூப்பிடல. அந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடுன்றது நம்ம ஜீவசமாதினா டக்குன்னுலாம் போயிடவே முடியாது. அவங்க நம்மளை கூப்பிட்டு இன் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் தான் நம்ம போக முடியும். எங்களுக்கு கரெக்டாக ஒரு மாதம் கழித்து எங்களுக்கு இந்த அமைப்பு கிடைச்சிது. வேறு விஷயத்துக்கு போகிற மாதிரி இருந்தது. டக்குன்னு பார்த்தா சேலத்துக்கே போகிற மாதிரி அமைஞ்சது. அப்போது அவங்க ஏற்கனவே நம்ம சொன்னாங்களே, நம்ம போய் பார்த்துட்டு வரணும்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம். வந்தோன்னா இவங்க இந்த ஆசிரமம் தான் அவங்களது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இவங்க தான் மாயம்மா.
எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நான் அவங்கள போய் பார்த்துருக்கிறேன் மீன்ஸ் நான் அவங்கள பற்றி கேட்டிருக்கிறேன். தியானம் பண்ணும்போது அவங்க ஃபோட்டோலாம் வச்சுட்டு தியானம் பண்ணியிருக்கிறோம். அவங்கள பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு ஒரு அமைதி கிடைக்கிது அந்த இடத்துக்குள்ளே. இதை ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக போங்க. சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரியல. நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி மாயமாக இருக்கேன், போயிட்டு வரலாம் வாங்க அப்படிங்கும்போது, அப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர். ஏன்னா அவங்க சிவனை சிவன் சம்மந்தம் அதிகமாக கும்பிட்றவங்களா இருந்தாலுமே தெரியலன்றாங்க. இது ஏன்னா இப்படி ஒரு பொக்கிஷம் சேலத்தில் இருக்குது அப்படின் போது நிறைய ஜீவசமாதி இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடம் இவங்களை போய் உங்களால் முடியும் போது நீங்கள் தாராளமாக போய் பார்த்துட்டு வாங்க. இதை பார்க்கும்போது யாருக்காச்சும் அந்த சேலத்தில் இருக்கிறவங்க போய் வழிபாட்டு வழிபாடு பண்ணுங்கள். உங்களோட கோரிக்கை அவங்க முன்னாடி வைங்க, கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். எனக்கு நான் வச்சிருந்த கோரிக்கை ஜஸ்ட் நான் வெ நான் வந்து வச்சுட்டு நான் வேண்டிட்டு வந்து வச்சுட்டு வந்து ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு அது நடந்துருச்சு சாய்ராம். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னார், போயிட்டு வாங்கன்னாரு. சாமி சொன்னதுக்கு ஜஸ்ட்டு போய் இவங்ககிட்ட போனவுடனே எனக்கு எந்த ஒரு வேண்டுதலும் வைக்கவே மனசு வரல. அவ்வளோ ஒரு அமைதி. எங்களுக்கு இந்த தியானம் பண்ணுறவங்களுக்கு, சித்தர் வழிபாடில் இருக்கிறவங்களாம் இந்த டக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அப்படியே உக்காந்து அப்படியே தன்னை மறந்து அப்படியே போயிடுவோம். ஏன்னா அங்கே ஒரே அன்றைக்கி ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. என்னென்னா, கோவில் அந்த ஜீவசமாதிக்கு பக்கத்தில் வந்து ஒரு வீடு மாதிரிலாம் இருக்குது. அது என்னமோ ஷெட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. பசங்க வந்து கிரிக்கெட் விளாண்டுருந்தானுங்க. ஒரே கத்திக்கிட்டு ஒரே சத்தமாக இருந்தது. அங்கே வந்து நம்ம வந்து வழிபாடு இல்லைல்ல, நம்ம ஜீவசமாதி போனால் தியானம் பண்ணுறது தான் இருக்கும் தவிர அவங்ககிட்ட ஆத்மார்த்தமாக கோரிக்கை வைக்கலாம், தியானம் பண்ணலாம், கண்ணை மூடி அமரலாம். அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படியோ அந்த மாதிரி பண்ணிப்பாங்க. நான் தியானம் தான் பண்ணுவேன். நான் அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ணால் இந்த சத்தம் அளவுக்கு மீறி, சின்ன பசங்க விளாட்ற சத்தம் அளவுக்கு மீறி இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களால என்ன பண்ண முடியும்? ஏன்னா அது அவங்க வீட்டு சைடில் விளாட்றாங்க, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ்லையும் கண்ணை மூடி ஜஸ்ட் ஐயோ இந்த இதில் நம்ம எப்படி தியானம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு கண்ணை மூடினா அடுத்த நிமிஷம் நம்ம எங்கே இருக்கிறோன்ற சொல்ல முடியாத அளவுக்கு அந்த இது வந்து நம்மளை அப்படியே இழுத்துட்டு போயிடுது. என்ன ஒரு ஆச்சரியம். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு நான் என்ன நிலையில் இருந்தேன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சக்தி அங்கே. நீங்கள் தயவு செஞ்சு அங்கே எப்பயாச்சும் ஒரு சந்தர்ப்பம் சேலத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் த போயிட்டு அந்த இடத்துல உங்களோட கோரிக்கை வைங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்கள், உங்கள் மனசு எல்லாம் அமைதியாகிடும். உங்களோட கோரிக்கை எது வைக்கிறீங்களோ கண்டிப்பாக நூறு சதவீதம் நிறைவேறும். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. எப்படி நம்ம சாயப்பா போய் துவாரகாமையில் கொஞ்ச நேரம் உட்காந்தா நம்மளுக்கு எப்படி மனசு அப்படியே லேசாக ஆகிற மாதிரியும், திருவண்ணாமலையில் போய் சேஷாத்ரி மகரிஷியும் ரமண மகரிஷியத்தில் போய் உட்காந்து லேசாகிற மாதிரி அந்த ஒரு லேஸை நான் சேலத்தில் அனுபவித்தேன். மாயம்மா என்ற பராசக்தி அவங்ககிட்ட நான் அனுபவித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்பயாச்சும் ஒரு தடவை நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களோட மன கஷ்டம், என் வேதனைகள் எல்லாமே தவிடுபொடியாக்குற அளவுக்கு அங்கே ஒரு அமைதியான ஒரு ஜீவசமாதி இருக்குது. நீங்கள் போங்க, உங்களுக்கு கோரிக்கை வைங்க. எனக்கு ஒரே வாரத்தில் அந்த கோரிக்கை நிறை நிறைவேறிச்சு. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக. அந்த கோரிக்கை நிறைவேறுதோ இல்லையோ, அங்கே போன கிடைச்ச ஒரு அமைதி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆழ்ந்த அமைதி. அது ஒரு பெரிய பரிபூர்ணமாக இருந்தது. நீங்களும் போய் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணுன்ற ஒரே ஒரு ஆசை தான். தொடர்ந்து தொடர்ந்து இதே சொல்ல போங்க போங்க போங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த அடிவில் சந்திப்போம்.